பாகிஸ்தானோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் அர்சனல்ல இருக்கிறதுலே டாப் டயர் சிஸ்டம்னா இந்த H Q nine P வேரியண்ட்டை சொல்லலாம். ஆனா இப்போ வந்திருக்கக்கூடிய சில தகவல்கள் இந்த H Q nine air defence சிஸ்டமோட முக்கியமான ரெண்டு ரேடார் யூனிட்ஸை இந்தியா அவங்களோட ட்ரோன் ஸ்ட்ரைக்ல நியூட்ரலைஸ் பண்ணிருக்காங்கன்னு ஒரு செய்தி ரொம்பவே வேகமா வெளியே பரவிட்டு இருக்கு. இன்னைக்கு தான் ஒரு பன்னிரெண்டு இடங்கள்ல இந்தியா அவங்களோட ட்ரோன்ஸை இந்த இடத்துல ஏவி இருந்தாங்க. ஸோ இந்த ரெண்டு விஷயமும் ஒன்னோட ஒன்று ஒத்து போகுது. ஆனா இதுல இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்ன தெரியுமா? இந்தியா இதுல பயன்படுத்தி இருக்கக்கூடிய அந்த ட்ரோனோட வகையும் இப்ப அழிக்கப்பட்டிருக்கிறதா சொல்லுதுல இந்த ஒரு இன்சிடென்ட், இதுவும் நூறு சதவீதம் ஒத்து போகுது. ஸோ இந்த ஒரு பதிவுல இதை சம்பந்தப்பட்ட செய்திகளை தான் பார்க்க போறோம். செகண்ட் ஸ்டேஜ் ஆஃப் ஆபரேஷன்ன்றதை இந்தியா அஃபிஷியலா இந்த இடத்துல தொடங்கியிருக்காங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே, இது Tamil Pokkisham வழங்கும் TP Trendings. பாகிஸ்தானோட H Q nine air defence system இந்த இன்சிடென்ட்டை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த H Q nine air defence system Pakistan கிட்ட எவ்வளவு இருக்கு, இதோட கெப்பாசிட்டி என்னன்றதை நம்ம பார்க்கணும். ஏன்னா இந்த ஹெச் கியூ நைன்ன்றது ரஷ்யாவோட எஸ் த்ரீ ஹண்ட்ரடுக்கு ஈக்குவலா சைனாவால உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு. இந்த ஹெச் கியூ நைன்ல பல வேரியன்ட் இருக்கு. H Q nine A, H Q nine B, H Q nine ஓன்னு சொல்லிட்டு ஒரு நாலுல இருந்து அஞ்சு வேரியன்ட் இருக்கு. இதோட official targeting range and engagement range, எந்த அளவுக்கு இதனால டார்கெட்ஸை கண்டுபிடிக்க முடியும், இல்ல எந்த அளவுக்கு தூரத்துல இதனால டார்கெட்ஸை வச்சு எங்கேஜ் பண்ண முடியும்னு பார்த்தோன்னா, சீனா கிட்ட இருக்கிறது முந்நூறு கிலோமீட்டர் வேரியன்ட் கொண்ட ரேஞ்ச். ஆனா பாகிஸ்தான் பயன்படுத்திட்டு இருக்கிறது, ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இதுக்கான ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து அபிஷியலா அவங்களோட படைகள்ல இந்த H Q nine P variant, Beena பாகிஸ்தானை குறிக்கும், அந்த வேரியன்ட்ன்றது இவங்களோட படைகள்ல இருக்கு. இதோட அபிஷியல் ரேஞ்ச் எந்த அளவுக்குன்னு பார்த்தோன்னா நூத்தி இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தான். இந்த ஃபிளைட்ஸ், அதாவது உள்ள வரக்கூடிய ஃபைட்டர் ஜெட்டை எங்கேஜ் பண்ணக்கூடிய அந்த ரேஞ்சுன்றது நூத்தி இருபத்தஞ்சு கிலோமீட்டர். க்ரூஸ் மிசைலை எங்கேஜ் பண்ணக்கூடிய அந்த ரேஞ்சுன்றது இருபத்தி அஞ்சுல இருந்து ஐம்பது கிலோமீட்டர். ஸோ பாகிஸ்தானோட அட்வான்ஸ்டு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்னா இது. ஆனால் அதோட மேக்ஸிமம் ரேஞ்ச் நூத்தி இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தான். இதோட டார்கெட் ஃபைண்டிங் ரேஞ்சுன்றது இரநூத்தம்பது கிலோமீட்டருக்கும் அதிகம். ஸோ அஃபிஷியலாக பார்த்தோன்னா முந்நூறு கிலோமீட்டருக்கு கீழே இருக்கக்கூடியதான் இந்த ஹெச் கியூ நைன் பி வேரியன்ட்ன்றது. இதோட மற்ற வேரியன்ட் எல்லாம் முந்நூறு கிலோமீட்டருக்கும் கூட, இல்லை ஆவரேஜாக முந்நூறு கிலோமீட்டர்கள் உடைய அந்த இலக்கு கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு அமைப்புன்னு சொல்லலாம். இப்போ பாகிஸ்தான் என்ன பண்ணுவாங்கன்னா இதை எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் கூட கம்பேர் பண்ணுவாங்க. அப்படி யாராச்சும் பாகிஸ்தானோட ஹெச் கியூ நைன் பியை இந்த இடத்துல எஸ் ஃபோர் ஹண்ட்ரடோ கம்பேர் பண்ணாங்கன்னா அது ஒரு ஃபேவரான ஒன்றா இருக்காது. ஏன்னா எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வந்து கம்ப்ளீட்டாக வேறு. இது எஸ் த்ரீ ஹண்ட்ரட் கூட கம்பேர் பண்ண முடியாது. ஏன்னா எஸ் த்ரீ ஹண்ட்ரட்கே முந்நூறு கிலோமீட்டர்ன்றது அஃபிஷியல். ஸோ இப்போ பாகிஸ்தானோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ல அவங்களோட ஆர்சனல்ல இருக்கிறதுல அட்வான்ஸ்டு வெப்பன் சிஸ்டம் இதுதான். மிசைல் டிஃபென்ஸ்க்காகவும் சரி, இல்லை உள்ள வரக்கூடிய ஃபைட்டர் ஜெட்ஸை இன்டர்செப்ட் பண்ணுறதுக்காகவும் சர்ஃபேஸ் டு ஏர் மிசைல் கேட்டகரியில் இதை ஒன்றா வச்சிருக்காங்க. இப்போ இது எந்த அளவுக்கு அதிகமாக பாகிஸ்தான் கிட்ட இருக்குன்னா இந்தியா பார்டர் முழுக்க செக்யூர் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு அஞ்சுல இருந்து ஆறு யூனிட்ஸ் வரைக்கும் பாகிஸ்தான் கிட்ட இருக்கிறதா ஒரு செய்தி இருக்கு. ஆனா அபிஷியல் கன்ஃபர்மேஷன்ஸ்ன்றது கிடையாது. இப்போ இன்னைக்கு நடந்திருக்கக்கூடிய இன்சிடென்ட் எடுத்து பாருங்க. ஒரு பன்னெண்டு இடத்துல இப்படிப்பட்ட ஒரு ட்ரோன் ஸ்ட்ரைக்கை பாகிஸ்தானுக்கு எதிராக இந்தியா பண்ணியிருக்காங்க. அபிஷியலா பாகிஸ்தானும் இதை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. நிறைய நாடுகள் இந்த ஒரு ட்ரோன் ஸ்ட்ரைக்கை அபிஷியலா கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஆனா இந்த ட்ரோன் இதுல பயன்படுத்திருக்காங்கன்னு சொன்னல, இதுல முக்கியமான ரெண்டு சைட்டை நம்ம கவனிக்க மறந்துருக்கோம். என்னன்னா, ஒன்று லாகூர்ல இருக்கக்கூடிய இந்த வால்டன் மிலிட்டரி ஏர்போர்ட், இன்னொன்று கராச்சியோட இந்த நேவல் பேஸுக்கு பக்கத்தில் நடத்தப்பட்ட இந்த ஒரு ஸ்ட்ரைக். இதில் கராச்சியில் நடந்தது ஒரு மூணு இடத்துல ஸ்ட்ரைக் நடந்திருக்கு. அது மூணு பற்றின கிளியரான தகவலோ இல்லை கிளியரான ஃபுட்டேஜ்ன்றதோ கிடைக்கல. ஆனால் இந்த வால்டன் மிலிட்டரி ஏர்போர்ட்டில் நடந்த இந்த ஃபுட்டேஜ் இல்லை நடந்த அந்த தாக்குதலோட ஃபுட்டேஜ்ன்றது இப்போ கிடைச்சிருக்கு. அதை நான் ப்ளே பண்ணுறேன் பாருங்க, பார்த்து முடிச்சதுக்கப்புறம் பேசுவோம்.
Live bombing.
So இப்போ இந்த ஃபுட்டேஜ் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த மிலிட்டரி காம்ப்ளெக்ஸுக்கு நடுவில் இந்த ஒரு ட்ரோன் விழுந்து வெடிச்சு அதுக்கப்புறம் அந்த இடத்துல ஸ்மோக் ரைஸ் ஆகிறது தெரியும். அஃபிஷியலாக பார்த்தோன்னா இது ஒன்று தான் கிடச்சிருக்கு. ஆனால் இந்த இடத்துல இன்னும் அஞ்சு ட்ரோன் ஸ்ட்ரைக் நடந்திருக்கு. ஸோ ஓவரால் பார்த்தோன்னா முப்பதுக்கும் அதிகமான ட்ரோன்ஸ் இந்த இடத்துல பாகிஸ்தானுக்கு எதிராக இந்தியாவால் ஃபயர் பண்ணப்பட்டிருக்கு. காலையில் பாகிஸ்தான் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, உள்ள பத்து ட்ரோன்ஸ் வந்துச்சு, அதை நாங்கள் இன்டர்செப்ட் பண்ணிட்டோம், இதுல ரெண்டு ட்ரோன்ஸ் கீழே அது திசை மாறி போயிட்டு விழுந்துட்டதா சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போ அப்டேட் பண்ணப்பட்ட செய்தி என்னன்னா, இருபத்தி நாலுக்கும் அதிகமான ட்ரோன்ஸை நாங்கள் சுட்டு வீழ்த்திருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அஃபிஷியல் கணக்கு கீழே ஏற்பட்டிருக்கக்கூடிய இம்பாக்ட் இதெல்லாம் பார்த்தோன்னா இந்த கணக்கு ஒன்னோட ஒன்று கூட ஒத்து போகல. ஸோ ஏகப்பட்ட இடத்துல இந்தியாவோட ட்ரோன்ஸ் இந்த இடத்துல இம்பாக்டை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ ஒரு பக்கம் இம்பாக்ட் ஏற்பட்டிருக்கு, குறிப்பாக இந்த வால்டன் மிலிட்டரி ஏர்போர்ட்ல ஏற்பட்டிருக்கு. ஏவப்பட்ட இந்த ட்ரோன்கள் சூசைட் ட்ரோன்ஸ்ன்றது நமக்கு தெரியும். இந்த சூசைட் ட்ரோன்ல இது என்ன கேட்டகரின்ற ஒரு கேள்விக்கு பதில் இந்த ஒரு பெரிய வீடியோக்கான ஒரு பதிலை உங்களுக்கு கொடுக்கும். ஏவப்பட்ட அத்தனையும் ஆன்டி ரேடியேஷன் சூசைட் ட்ரோன்ஸ். புரியுதா? ஆன்டி ரேடியேஷன் மிசைல் மாதிரி இது எல்லாமே ரேடார்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய அந்த சூசைட் ட்ரோன் வகையை சார்ந்தது. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஆறு மணி நேரத்துக்கும் அதிகமாக இதனால வந்து ஃப்ளைட் அதோட ஃப்ளைட் பாத்தில் இருக்க முடியும்னு நான் சொல்லியிருந்தேன். இப்போ இந்த வால்டன் மிலிட்டரி ஏர்போர்ட்ல ரெண்டுல இருந்து மூணு இமேஜஸ் இப்போ ஆன்லைன் முழுக்க சர்க்குலேட் ஆயிட்டு இருக்கு. இது பழைய ஃபுட்டேஜோ இல்லை பழையபடியே எடுக்கப்பட்ட இமேஜோ கிடையாது. இன்னைக்கு எடுக்கப்பட்டது பாகிஸ்தான்ல இருந்து தான் இது வெளியே வந்திருக்கு. இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா ரெண்டு மொபைல் ரேடார் யூனிட்ஸ்ன்றது கம்ப்ளீட்டா எரிஞ்சு சாம்பலாயிருக்க அந்த இமேஜஸ்ன்றது இப்போ கிடைச்சிருக்கு. இது எந்த அளவுக்கு ஒரு பெரிய விஷயமா இப்போ மாறி இருக்குன்னா, உலகத்தில் இருக்கக்கூடிய மெயினான மீடியாஸ் இதை ஒரு நியூஸை கவர் பண்ணது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல அலிகேஷன்ஸ் வைக்கல, இந்த இடத்துல மேபின்னு சொல்லலை, சைனாவால கொடுக்கப்பட்ட H Q nine air defence system பாகிஸ்தானுக்குள்ள severe டேமேஜுக்கு உள்ளாகப்பட்டிருக்குன்னு அவங்களோட செய்திகளை இதை ஒரு எவிடன்ஸா வச்சு வெளியில போட்டிருக்காங்க. இப்போ இந்தியாவோட ஃபைட்டர் ஜெட்ஸை சுட்டு வீழ்த்தின வரைக்கும் அதுக்கான ப்ராப்பரான எவிடன்ஸை எந்த மீடியாவாலையும் கொடுக்க முடியல. மேபின்னு சொல்லியிருக்காங்களே தவிர எக்ஸாக்டா அவங்களால கன்ஃபார்ம் பண்ண முடியல. ஆனா இதுக்கான ஃபுட்டேஜ் உடனே கிடைச்சிருக்கு, அதுவும் பாகிஸ்தான்ல இருந்து கிடைச்சிருக்கிறதுனால இதை உடனடியாக பல ஊடகங்கள் உறுதிப்படுத்தி வெளியே பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் காமிக்கணும்னா, இது எக்கனாமிக் டைம்ஸ்ல வந்த இன்னைக்கு சில நிமிஷங்களுக்கு முன்னாடி வந்த ஒரு ஆர்டிகல், இதுலயும் அதை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ இது மட்டும் இல்லை, இந்த லாகூர்ல நடக்கிற இந்த ஸ்ட்ரைக்ன்றது ரெண்டு முக்கியமான ரேடாஸை, இந்த மொபைல் யூனிட் ரேடாஸை இந்த ஹெச்கியூ நைனோட டிஸ்ட்ராய் பண்ணியிருக்கு. இது ரெண்டும் என்னென்னு பார்த்தோன்னா type one twenty low altitude search ரேடார்னு சொல்லுவாங்க. இதுக்கு அடுத்தபடியா இருக்கிறது type three zero five A E S A ரேடார்னு சொல்லுவாங்க. இது மோஸ்டா வந்து எதுக்காக பயன்படுத்தப்படும்னா, இந்த லோ ஃப்ளையிங் ஆல்டிடியூட்ல வரக்கூடிய க்ரூஸ் மிசைல், இந்த ஒரு முப்பது கிலோமீட்டர், இருபத்தஞ்சிலிருந்து முப்பது கிலோமீட்டர் அந்த எங்கேஜ்மெண்ட் ரேஞ்சை வச்சு இந்த க்ரூஸ் மிசைல்ஸை இவங்களால இன்டர்செப்ட் பண்ண முடியும்னு சொல்லியிருப்பான்ல, அந்த இன்டர்செப்ஷன் பாயிண்ட்டுக்காக வரக்கூடிய டார்கெட்ஸை ட்ராக் பண்றதுக்கும் அதை டார்கெட் லாக் பண்ணி எங்கேஜ் பண்றதுக்கும் பயன்படுத்தப்படக்கூடியதான் இந்த ரெண்டு ரேடாஸுமே. இந்த ஹெச்கியூ நைனோட ஆர்சனல்ல நாலு மேஜர் ரேடார் இருக்கு. ரெண்டு லாங் ரேஞ்ச்க்காக, ரெண்டு ஷார்ட்டர் ரேஞ்ச்க்காக. இந்த ரெண்டு ஷார்ட்டர் ரேஞ்ச் ரேடாரும் இந்தியாவோட இந்த ட்ரோன் ஸ்ட்ரைக்குக்கு உள்ள நியூட்ரலைஸ் ஆயிருக்குன்னு சொல்லலாம். ஸோ இப்போ உண்மையிலே இது வந்து ரொம்ப பெரிய விஷயம். ஒரு பக்கம் வந்து நாங்கள் இந்தியாவோட ஃபைட்டர் ஜெட்ஸை சுட்டு வீழ்த்துறோம்னு ஒரு கிளைம் வந்திருக்கப்போ திடீர்னு பார்த்தோன்னா நீ என்னடா ஃபைட்டர் ஜெட்ஸை சுட்டு வீழ்த்துறது, உங்ககிட்ட ஏர் டு ஏர் மிசைல் இருக்கு, அதை ப்ரொடெக்ஷன் உனக்கான ப்ரொடெக்ஷன் கொடுக்கறதுக்கு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இருக்குன்றதுனால நீ இந்த அளவுக்கு பண்றல, அந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமே நான் நியூட்ரலைஸ் பண்றப்போ உன்னால் என்ன பண்ண முடியும்னு திரும்பவும் இந்தியா இந்த ரேடார் சிஸ்டம் அடிச்சிருக்காங்க. கம்ப்ளீட் ஒரு ஃபெயிலியர்ன்றது இந்த இடத்துல H Q nine air defence சிஸ்டமுக்கு ஏற்பட்டிருக்கு. உள்ள வந்த ஒரு மிசைலையும் அவங்களால இன்டர்செப்ட் பண்ண முடியல, உள்ள வந்த இந்த ட்ரோன்ஸையும் அந்த ரேடார்ஸ்னால ஃபைன் பண்ண முடியல. நிறைய இடங்கள்ல பார்த்தோன்னா விஷுவல் அப்சர்வேஷன் வச்சு, ஏன்னா இந்த ட்ரோனோட ஸ்பீடுன்றது கம்மி, அப்படி ஸ்பீடுன்றது கம்மியா இருக்கப்போ எப்படி இந்த ரஷ்யா உக்ரைன் போர்ல இந்த ஜெரானியம் ட்ரோன்ஸையும் ஈரானால தயாரிக்கப்பட்ட அந்த ஷாஹித் ட்ரோன்ஸையும் ஆன்டி ட்ரோன் கன்ஸை வச்சு இந்த பெரிய பெரிய கன்ஸை வச்சு ட்ரோன்ஸை பார்த்து சுட்டு வீழ்த்துவாங்க. அந்த மெக்கானிசம்ல சுட்டு வீழ்த்திருக்காங்களே தவிர எந்த இடத்துலையும் இந்த வேற எதுவும் இன்டர்செப்ஷன் நடந்த மாதிரி தெரியல. ஸோ அஃபிஷியலி இது சில நாட்களில் செய்தியாக வெளியில வரலாம். ஆனால் இப்போ வரைக்கும் பாகிஸ்தான் இது கன்ஃபார்ம் பண்ணல. நான் திரும்பவும் சொல்ற மாதிரி இந்த பேட்டில் ஃபீல்டில் உடனடியாக நடக்கக்கூடிய செய்திகள் எதுக்குமே கன்ஃபர்மேஷன் வராது. அதே மாதிரி இந்தியன் சைடு தான் இதுல நிறைய மிஸ்இன்ஃபர்மேஷன்ஸும் ஸ்ப்ரெட் பண்ணப்படுது. நம்ம ஆளுங்களும் சும்மா கிடையாது. இந்தியன் சைட்ல இருந்து ஏகப்பட்ட இமேஜஸ் ஆன்லைனே இப்போ ஃப்ளட் பண்ண ஆரம்பிச்சிருக்கு. பழைய இமேஜஸ் எடுத்து போட்டு ஏற்கனவே தெஹ்ரிகே தாலிபன்ஸ் அடிச்ச இமேஜஸும் பலூச் லிபரேஷன் ஆர்மியில இருந்து அடிச்ச இமேஜஸ் இப்போ எல்லாமே வந்து ஆன்லைன் முழுக்க ஃபேக்கான இமேஜஸ் தான் ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு. அது எதுவும் உண்மை கிடையாது. அந்த ரெண்டு ரேடார் யூனிட்ஸ் இந்த லாகூர்ல வச்சு அடிச்சது ரியலான ஒரு விஷயம். இப்போ அது ஒரு பெரிய சம்பவமா மாறிட்டு இருக்கு. இதோட அஃபிஷியல் கன்ஃபர்மேஷன் நான் இன்னொன்னு சொல்றேனே, அமெரிக்காவோட எம்பசி இந்த பாகிஸ்தான்ல இருக்கும்ல, அவங்களோட ப்ரெஸ் ரிலீஸ் இது சில நிமிஷங்களுக்கு முன்னாடி கொடுத்தது. இது அஃபிஷியலாக அவங்களோட சைட்ல இருந்து நான் எடுத்தேன். அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, லாகூர்ல யார் யாரெல்லாம் அமெரிக்கன் சிட்டிசன்ஸ் இருக்கீங்களோ உடனடியாக வெளியில வந்துருங்க. அமெரிக்கா அரசு சார்ந்த அதிகாரிகள் யாராச்சும் லாகூர்ல இருந்தீங்கன்னா உடனடியாக அந்த பகுதியை காலி பண்ணுங்க. இந்த ட்ரோன் ஸ்ட்ரைக்ன்றது அந்த இடத்துல ரொம்ப பெருசா மாறிட்டு இருக்கு, உடனடியாக அந்த பகுதியை காலி பண்ணுங்கன்னு இதை சொல்லியிருக்காங்க. இன்னும் நிறைய மீடியாஸ், இஸ்ரேலோட மீடியாஸும் இந்த மாதிரி ட்ரோன்ஸை, இஸ்ரேல் மே ட்ரோன்ஸை நாங்கள் டவுன் பண்ணிட்டோம்னு பாகிஸ்தான் வச்சிருக்க கிளைமை அவங்களும் ஒரு செய்தியாக வெளியிட்டிருக்காங்க. So officially it's confirmed H Q nine radar யூனிட்ஸை இந்தியா இந்த இடத்துல ரெண்டு டெஸ்ட்ராய் பண்ணியிருக்காங்க. இதை வந்து நிறைய பேர் வந்து கம்ப்ளீட்டாக ஒரு யூனிட்டை டெஸ்ட்ராய் பண்ண மாதிரி தப்பாக புரிஞ்சுக்காதீங்க. ஏன்னா ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமோ இல்லை ஒரு ரேடார் யூனிட்டோட ஒரு கம்ப்ளீட் யூனிட்டை டெஸ்ட்ராய் பண்ணுறதுன்றது ஆல்மோஸ்ட் இம்பாசிபிளான ஒரு விஷயம். ஏன்னா எல்லாமே வந்து ஒரே இடத்துல இருக்காது. இங்கே ஒரு ரேடார் யூனிட் இருக்குன்னா பக்கத்தில் ஒன்று இருக்கும், அங்கே ஒன்று இருக்கும், இங்கே ஒன்று இருக்கும், அதுக்கான லான்ச்சர் யூனிட் தனியாக இருக்கும். ஸோ கம்ப்ளீட்டாக சேர்த்து வச்சு ஒரு யூனிட்டை அழிக்க முடியாது. அந்த யூனிட்டை சார்ந்த சில இண்டிவிஜுவல் லான்ச்சிங் யூனிட்ஸையும் சில இண்டிவிஜுவல் ரேடார் ஸ்டேஷன்ஸையும் கண்டிப்பாக அடிக்க முடியும். அதை தான் இப்போ இந்தியாவும் பண்ணியிருக்காங்க. ஆனால் இது இது வந்து இதோட முடிய போகிறது கிடையாது. இது எல்லாமே ஜஸ்ட் அந்த இந்த பக்கெட் லிஸ்ட்டு இல்லை இந்த டூ டூ லிஸ்ட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, செக் லிஸ்ட்டுன்ட்டு, அந்த மாதிரி ஒவ்வொன்றா இப்போ டிக் ஆகிட்டு இருக்கு. ஆன்டி ரேடியேஷன் ட்ரோன்ஸை உள்ள அனுப்பி ரேடார் ஸ்டேஷன்ஸை நியூட்ரலைஸ் பண்ணால் திரும்ப நம்மளோட ஃபைட்டர் ஜெட்ஸ் இல்லை திரும்ப நம்மளோட க்ரூஸ் மிசைல்ஸ் நம்மளோட மிசைல்ஸ் உள்ளே போகிறப்போ அதுக்கு அந்த இடத்துல பிரச்சனைன்றது அதிகமாக இருக்காது. ஸோ இப்போ ரேடார் ஸ்டேஷன்ஸில் கை வைக்க ஆரம்பிச்சிருக்காங்கன்னா இது ஒரு பெரிய சாப்டராக போகும். இன்கேஸ் எஸ்கலேஷன்ஸ் அதிகமாகிற மாதிரி இருந்ததுன்னா ஃபஸ்ட்டு ரேடார்ஸ் அடிச்சு முடிச்சிட்டா ஃப்ரீயாக நம்மளால் உள்ள அடிக்க முடியும். அந்த ஒரு கான்செப்டில் தான் இந்த ஒரு ஸ்ட்ரைக்கும் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துல கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஃபர்ஸ்ட் எவர் ஹெச்கியூ நைன்ன்றது இந்த இடத்துல முதல் முறையாக இந்தியாவால் ரேடார் யூனிட்ஸாக அழிக்கப்பட்டிருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ அடுத்த வீடியோ இப்போ அது வரைக்கும் கொண்டு விடுவது உங்கள் எல்லாருக்கே. வெயிட் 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 இன்னொரு முக்கியமான விஷயம். ஏன்னா இஸ்லாமாபாத்துக்கு மேலே இப்போ வந்து ஏர் ரைட் சைரன் எல்லாமே ஆக்டிவேட் ஆகிருக்கு. அடுத்த ஒரு மணி நேரத்தில் இன்னொரு வீடியோ நம்ம பார்ப்போம். இன்னும் நிறைய அப்டேட்ஸ் வந்து நமக்காக காத்துட்டு இருக்கு. ஸோ வெயிட் பண்ணிட்டே இருங்க. அடுத்த வீடியோவில் உங்கள் எல்லாரையும் வந்து பார்க்குறேன். பை.